ஓகே இங்க டைம் ஸ்டார்ட் சமயத்திலே ஆடு வளத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் பூவானி சார்பாக துவசு குடி சதன் பயலக குட்டி கொம்மன் அவரது காளை மிக துட்டி போட்டான் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையில எப்படி மடக்கிய தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி அரசு மகன் கருப்பர்கள் வீரர்களும் துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்தில் விழாக்குழு சிறப்பு பசுமை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஆற்ற மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்று காலையா ஒன்பது வீரர்களா கூட மேலியா அருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயாத வீரமா இந்த இளவரச வீரர்களெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா வருங்காலம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே கள்ளம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து வார்ப்போம் யார் என்று பொறுத்திருந்து வார்ப்போம் சீட்டி அறியுங்க வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் இருந்து ஆக்கமும் ஊக்கமும் அழி தந்திட வெற்றி பரிசினை வசம் எட்டி பரித்திட

அரசு மகன் கருப்பர்கள் வீரர்கள் மிக தொட்டிப்பூர் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள் கடுமையான போட்டியிலே பெருமத்தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் நாளை எத்தனம் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் எம்பிடிசி செட்டிலே வடமாடு திருவிழா வருகின்ற முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முப்பதாம் தேதி வருகின்ற முப்பதாம் தேதி ஏழாவது மாதம் முப்பதாம் தேதி ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பிள்ளையார் ஏங்கல் மண்ணிலே விடமாடு திருவிழா வருகின்ற முப்பத்தி ஒன்று ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் தாலுகா தனிக்கோட்டை மண்ணிலே விடமாடு திருவிழா வருகின்ற மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா குறுப்புலி மண்ணிலே வடமாடு திருவிழா வருகின்ற பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதுரை மாவட்டம் புரண்டி பட்டியலே வடமாடு திருவிழா என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம் சீட்டடிகளை கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு செந்தூர் ஹோட்டல் உரிமையாளர் சார்பாக ஒரு சிறப்பு பரிசு வர்ணனையாளர் பாராட்டி தமசுக்குடி பிரபு அவர்கள் நினைவாக தமலக்கண்ணி செல்வகுமார் திரு எம் எஸ் அவர்கள் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வர்ணனையாளர் பாராட்டி தபலகன்னி கோவண்ண செல்வகுமார் எம் எஸ் கோபி அவர்கள் சார்பாக உள்ளத்தி கொண்ட சிறப்பு பரிசு நிறைவேற சீட்டி வடிவங்கள் கை தட்டுக்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தட்டிடா எட்டி பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள் மதுரை மாவட்டம் பூவாணி சார்பாக குடி சதன் பயலுகா குட்டி கொம்பன் காலை மிக தொடிப்புடன் வளம் அந்த காலையில எப்படி ஒரே நோக்கத்தோடு வளம் சிவகங்கை மாவட்டம் தெற்கு வட்டம் அரசு மகன் கருப்பரிசு தூரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள் நீண்ட கட்டுமையான போட்டியிலே உரிமையாளர்களே மாடுபடி வீரர்களே காலை களம் அவிழ்த்திடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவெற்றன காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் விடுபட்டது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம் சீட்டி அடிவுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை வீரர்களின் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் காலையா காலை எர்களா யார் என்று கொடுத்திருந்த பார்ப்போம் தொடர்ந்து களம் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் வண்டவாசி உடைய நாச்சி அம்மன் துணையோடு ரோஜா காலை அந்த காலையை எதிர்ப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரண்மனை சிறுபயல் ஸ்ரீ புலிக்குட்டி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருவார் அழைக்கப்படுகிறார்கள் அதற்கு அந்த நிகழ்ச்சியாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கள ஒன்றியம் ஆய்ங்குடி கருணாநிதி அவர்களுடைய ராஜா காலை அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் சவுந்தர நாயகி அவர்கள் தங்கள் தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமா ரொம்ப அழைக்கப்படுகிறார்கள் தம்பி ரவுண்ட் அருள் சாட்சி ரவுண்ட் அருள் சாட்சி டக்கு டக்குன்னு வந்தவன லேட் பண்ணக்கூடாது ரவுண்ட் அருள் சாட்சி அருள் சாட்சி டக்கு டக்குன்னு உள்ள வந்தவன லேட் பண்ணவே கூடாது சீட்டு எடுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் தபசுக்குடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா மதகுப்பட்டி மண்ணிற்கு பெருமை யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம் சீட்டு எடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாக உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஊசி வீரர்களின் ஊக்கம் அருந்துடா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள் சிறப்பான காலையா காலஜா மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா காலஜா ஆட்டமா வீரர்களின் மேட்டையா வீரர்களே களம் காலைக்கா வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம் என்ற பொறுத்திருந்து பார்ப்போம் மதுரை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் இணைந்து பெருமை சேர்த்திடமா பெருமை மண்ணிற்கு பெருமை சேர்த்துட்டவா யார் என்று பொருத்தில் இருந்து பார்ப்போம் நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா ஆடிபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா வாடிவாசல் கம்பு மேல நிற்கிறேன் தம்பி வாடிவாசல் கம்பு மேல கீழே கீழே இருங்க வெளிநாடு வாழ் நண்பாகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான பிரபாகரன் கலைக்கூடம் பி கே மீடியா காளையார் கோவில் சொன்னர்களுக்கும் மற்றும் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு ஸ்போர்ட்ஸ் நண்பர்களுக்கும் விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி வெட்ட வழியிலே தட்ட பகலிலே வெட்ட வெளியிலே வேபையாடு தடி அறுபாடு பெற்றுக்கொண்டிருக்கின்ற அத்துடன் புகைப்பட கலக்கிருக்கும் விழா குழுவின் சார்பாக கோடான கோடு நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்ற சீட்டி அடியுண்டு கை தட்டுங்கள் தற்பொழுது கலங்கொண்டு கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் பூவாடி சார்பாக தபசுகொடி சதன் பகலுக குட்டி கொம்பன் காளை இன்றைய கலந்தான் முதல் களம் என்பதை பெறும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம் முதல் களம் மாத்தூர் தான் முதல் களம் மாத்தூர் மண்ணினுடைய ராசி வருங்காலங்களில் ஒலிக்கும் என்பதை பெறும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்தி கொள்கின்றோம் சீட்டு எடுவங்கள் கை தட்டுங்கள் மதக்கு சட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்துட்டவா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவாறு என்று பொறுத்திருந்த சார்பும் காலகம் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்களா காலகாக்க வீரர்களாக்க காலகா அறிவுமிக்க வீரர்களா ஒரு காலகா ஒன்பது கல்லூரி மாணவர்களா துடல் வேணியா அருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலகா ஐயாதந்த வீரமா என்ற இடமெல்லாம் சிங்கத்தில் ஆட்டமா தரும் களம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே களம் காலை கா இல்லை ஏங்கை கா என குறித்துந்து பார்ப்போம் யார் என்று குறித்துந்து பார்ப்போம் சீட்டு அடிஉங்கள் கயில் தட்டுங்கள் வீரர்களை உற்சாக படுத்துங்கள்ungal அது خراب होई டாங்களிகாக நேரம் கடைசி 10 நிமிடா ஃபர்ஸ்ட் ஃபார் 10 मिनिट्स கடைசி 10 நிமிடா கால் முட்டவனா முட்டக்கூடாது காலையிலே முட்டக்கூடாது இருபது நிமிடம் மாடு பிடிக்கணும் விதிமுறையை பின்பற்றி அன்போடு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் வண்டவாசி உடைய நாச்சியம்மன ரோஜா காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரண்மனை சிறுவயல் ஸ்ரீ புலிக்குத்தியம்மன் துணையோடு எஸ்பிஏ நிணர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டார் வாடிவாசல் உள்ளே வருமா அன்போடு அழைக்கப்படுகிறார்கள் அரண்மனை சிறுபயல் எஸ்பிஏ நண்பர்கள் நாயகிய தங்களை தயாரில் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள் உறுதி சுற்று நிகழ்ச்சியாக கூடி கே கருணாநிதி அவரது ராஜா காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கள்ளல் சவுந்திர நாயகிய முன்கூல தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள் சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் அரிசி தொகையினையும் இருக்கின்ற சிறப்பு பெறுவதற்கு காலையும் சிறந்த வீரர்களும் வீரர்கள் அள்ளி அசராமல் நான்கெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க வீழி மாறுதா எங்க ஊரு அந்த குண்டாருடைய ஐயனார் அருளால் ஆடுது வாரி திருத்தேரு அதை வண்டு அசந்து போய் நிக்கிடு மாறு வக்கத்து ஊரு திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமீர் கொண்ட காலையா திறம் கொண்ட தம்பி நல்ல கவனம் ஆடிக்க மாட்டு மேல தப்ப கூடாது சொல்லிக்கிட்டா இருக்கா வருஷம் புள்ள வட ஆடுறீங்க ஏதாவது தவறு பண்றீங்க தவறு பண்ணாம ஆடிக்கங்க தம்பி முடிஞ்சா மாட்டை புரிய விட்டுட்டு போய்கிட்டே இருக்க சீட்டி அணியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாக பண்ணுங்கள் மதுரை மாவட்ட பூவாணி சார்பாக தபசு குடி சுடன் பயலிக குட்டி கொம்பன் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் மதகு பட்டி தெற்கு வட்டம் அரசு மகன் கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவாக்க வீரர்களுக்கு பெருமை ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்தா மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா என்பது பணங்காட்டு நரிகளுக்கு பெருமை சேர்த்திடவாத்தினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்துடபாட்டிபுட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா அந்த மதுரை மாவட்ட பூவானி சார்பாக தமசுக்குடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா மதகுப்பட்டி அற

இந்திய எல்கை சீட்டு கை தட்டுங்கள் சீட்டு அடியுங்கள் கை தட்டுங்கள் சீட்டு அடியுங்கள் கை தட்டுங்கள் சீட்டு அடியுங்கள் கை தட்டுங்கள் சீட்டு அடி மாட்ட விட்டுருங்க மாட்ட விட்டுருங்க கவன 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 சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் மதகு வட்டி தெற்கு வட்டம் அரசு மகன் கருப்பர்களும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்கள் தம்பி மதகு வட்டி பரிசு ஆகிட்டு போயிருக்கா ಮಾತಾ ಪಟ್ಟಿ ಮಕ್ಕಳ ಕರುತ್ತರಿಸಿ ಬರ್ತಾರೆ